ஹாய் எல்லாருக்கும், welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி குட்டியாக ஒரு vlog பார்க்கலாம். Once again welcome to my channel Indhumani vlogs. Summer start ஆனதுலேருந்தே hair fall ரொம்ப அதிகமாகிடுச்சு. நான் ஒரு ஒன் இயர் பேக் இது மாதிரி நேச்சுரலாக hair pack ரெடி பண்ணி போடுவேன். ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ நிறைய ஷாம்பு யூஸ் பண்ணி அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது. அதனால வீக்லி ஒன்ஸ் ஆகுது இது மாதிரி நேச்சுரலாக hair pack ரெடி பண்ணி போடணுன்னு முடிவெடுத்திருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செம்பருத்தி பூ அதிகமாக இருந்தது. அதனால ஒரு hair pack தான் ரெடி பண்ண போகிறேன். ரெட் கலர் செம்பருத்தி வந்து எனக்காக பறித்தது. இந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தி வந்து இவனுக்காக. இது ஏன் அவனுக்கு பிடிக்குதுன்னு தெரியல. அந்த பூவை பார்த்தாவே ரொம்ப டெம்ட் ஆயிடுவான். அது வேணும் வேணும் வேணும்னு. இந்த கையில் எக்கும் இந்த கையில் அந்த ஃப்ளாரையும் வச்சிங்கன்னா அந்த ஃப்ளார் தான் வேணும்னு சொல்லுவான். அதனாலேயே அந்த பூவை அடிக்கடி பறிச்சுட்டு வந்து அவனை டென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருவேன். உட்காந்து ஃபுல்லாக சாப்பிட்டு தான் அந்த இடத்த விட்டு எந்திரிப்பான். இந்த hair pack ரெடி பண்ணுறதுக்கு நான் பத்து செம்பருத்தி, பத்து சின்ன வெங்காயம், ஒரு கற்றாழை எடுத்திருக்கேன். இந்த கற்றாழைக்கு மேலே வந்து முள் மாதிரி இருக்கும், அதை முதல்ல ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி கத்தியை வச்சு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஜெல்லை ஈஸியாக எடுக்க முடியும். ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், ஈஸியாக அந்த ஜெல்லை எடுத்துடலாம். இப்படி ஸ்பூனை எடுத்து அப்படி மேலே வச்சு லைட்டாக இழுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த ஜெல்லு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடுச்சு. அந்த சைடில் இருக்க ஜெல்லியுமே இதே மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு. இதில் எடுக்கிறதுல எந்த கஷ்டமுமே இல்லை. நான் ஒன்று தான் எடுத்திருந்தேன். அப்புறம் பையன் எனக்கும் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் ரெண்டு கற்றாழை எடுத்து அதோட ஜெல்லை எடுத்துக்கிட்டேன். இதை ஏழு தண்ணியில் வாஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் ஏழு டைம் கழுவிட்டேன். அந்த லிக்விட் மாதிரி இருந்ததெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஜெல் நல்லா கிடச்சிருச்சு. இப்போ செம்பருத்தி பூ மேலே இருக்க அந்த இதழை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த காம்பு பகுதியும் அந்த மகரந்தமும் வேண்டாம். அது மாதிரி நான் பத்து செம்பருத்தியில் இருந்த இதழையுமே இப்போ சேர்த்துக்கிட்டேன். இது வந்து செம்பருத்தி இலை. இதோட அந்த காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணிட்டு இந்த இலையை மட்டும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம சின்ன வெங்காயமும் இதில் சேர்த்துக்கலாம். நான் முதல்ல பத்து எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் பையன் வேணுன்றதுனால அவனுக்கு கண் எரிச்சலாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா நம்ம அலோவேரா ஜெல் போட்டுட்டு வெந்தயம் வந்து நான் முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வேணும்னா அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எந்த தண்ணியுமே சேர்க்கல. பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோம் டைப்பில் சூப்பராக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதை நம்ம முடிக்க அப்ளை பண்ணிக்கலாம்.
இது வந்து நாம் முன்னாடி நாள் தலைக்கு குளித்ததுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த hair pack போட்டுக்கோங்க. எண்ணெய் வச்சுக்கிட்டு போட வேண்டாம். இது நம்ம முடிக்கு அப்ளை பண்ணும் போதே நல்லா ஜில்லுன்னு பாடியே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக
சிஞ்சு எப்படி இருக்கு?
அம்மா கிளிகளா?
இருக்கும்.
ஆஹா.
லாங் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா முடியை சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கோடு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா சிக்கு வந்துடும். அதனால் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா ஃபிங்கர்ஸை முடிக்குள்ளே விட்டு இது மாதிரி இழுத்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டேன். ஃபுல்லாக ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தாச்சு. முதல்ல பையனுக்கு குளிக்க வச்சுட்டேன். குளிக்க வச்சு நல்லா தலையை துவட்டி விட்டுட்டேன். நாம் இதில் வெந்தயம் அப்புறம் இந்த செம்பருத்தி பூவோட இலை இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால குட்டி குட்டியாக டஸ்ட்டு மாதிரி இருக்கும். அது நல்லா ஹேர் ட்ரை ஆகும் போது அதே கீழே விழுந்துடும். நானும் இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததோட முடி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். என்னோடது பார்த்திங்கன்னா கேர்லி ஹேர். இது மாதிரி பேக் போடும்போது முடி கொஞ்சம் பார்க்க சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நாள் ஃபங்க்ஷன்னா நான் முன்னாடி நாளே இது மாதிரி பேக் போட்டு தலை குளிச்சிருவேன். முடி கொஞ்சம் சாஃப்டாக ஷைனிங்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போது நல்லா முடி ட்ரை ஆயிடுச்சு. நான் சிம்பிளாக ஒரு ஹேர் கிளிப் மட்டும் போட்டுக்கிட்டேன். நாங்கள் ஆக்சுவலி அன்றைக்கி மேட்டூர் பார்க் போகிறதா பிளான் போட்டிருந்தோம். ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால அன்றைக்கி போக முடியல. அதனால பையனை மட்டும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் அதனால அவன் கிளம்பிட்டு இருந்தான். நான் வந்து கிளம்பி விடுறதுக்குள்ளேயே ஒரே அவசரம் அவங்களுக்கு. உடனே அவனை அதையும் இதையும் மாட்டி கிளம்பி விட்டுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து தலை வாரி விட்டு அமுச்சு விட்டுட்டேன்.
பாய்.
மூணு பேரும் கிளம்பிட்டாங்க. இவங்க கிளம்பிட்டாங்கன்னு ஒரு ஆள் பின்னாடியே போயிட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்தாச்சு. ஒரே ஃபீலிங்ஸ் முகத்தில் விட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ கார் கிளம்புவோம் பாருங்கள் அவனோட ரியாக்ஷனை. கார் போகுதுன்னு ஒரே ஃபீலிங் அவனுக்கு. இது ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமா எடுத்த வீடியோ. என்னோடய சிஸ்டர் இன்லாவோட ஹஸ்பண்டோட தம்பி பொண்ணுக்கு அன்றைக்கி பர்த்டே. அதனால் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். நான் போனதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்யவே ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை பர்த்டேனா ஃபஸ்ட்டு இருக்கிறது பிரியாணி தான்.
Happy birthday to you. Happy birthday to you.
இந்த குட்டி பாப்பாவுக்கு தான் பர்த்டே. அவள் பர்த்டேக்கு அவளே ஹாப்பி பர்த்டே பாடிக்கிறா. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தது அதுக்கப்புறம் பேசவே இல்லை அவ. அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே சொல்லுனாலும் சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் பிரியாணி செய்யும் போது நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு வந்து நாங்கள் பண்ணுறது எல்லாமே அவளும் பண்ணணும்னு கேட்டுகிட்டு இருந்தா. இந்த பாப்பா ரொம்ப ஆக்டிவ், துரு துருன்னு ஒரு இடத்துல நிற்கவே மாட்டா. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா.
பிரியாணியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தம் போட்டுட்ருந்தோம். அந்த பக்கம் பர்த்டே கேர்ளும் சூப்பராக ரெடியாகி வந்துட்டாங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னா ஆஹா அவள் பார்க்கவே இல்லை. எந்த பக்கம் நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோன்னு திரும்ப சொல்கிறோமோ அந்த பக்கம் திரும்ப மாட்டா. நாம் திரும்ப சொல்கிற பக்கம் திரும்பாமல் இன்னொரு பக்கம் திரும்பிகிட்ருப்பா. ஒரு ஃபோட்டோ கூட அவளை அன்றைக்கி எடுக்கவே விடலை. அவள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் திரும்பி ம்ஹும் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க விடல. நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு அவள் என்னை பார்க்கவே இல்லை திரும்பி. லாஸ்ட்டாக ஒவ்வொருத்தர் ஃபோனையும் திரும்பி பார்த்தா. அதுதான் அவள் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தது. ஒரு வழியாக ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணுறதுக்காக உள்ளே வந்துட்டோம்.
ஊது ஊது ஊது. ஊது. ஆ, ஊதுடா செஞ்சு.
கேக் கட்டிங்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ பிரியாணி தம் போட்டிருந்தோம். அது எப்படி இருந்ததுன்னு பார்க்கலான்னு வந்திருந்தோம். நாங்கள் தம் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தம்மை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தோம். பிரியாணி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக வந்திருந்தது அன்னைக்கு. எங்கள் ஃபேமிலியில் யாராவது பசங்களுக்கு பர்த்டே இல்லை ஃபேமிலி கெட் டுகெதர் அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது பிரியாணி தான். அன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. அவருக்கும் சேர்த்து இன்றைக்கி நானே சாப்பிட போகிறேன். நாங்கள் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா டைம் ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே சரியான பசி. அதனால நல்லா பிரியாணியை ஃபுல் கட்டு கட்டிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நான் அங்கேயே தான் இருந்தேன். நல்லா நாயம் பேசிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு விலாகோட உங்களை மறுபடியும் பார்க்குறேன். அந்த ஹேர் பேக்கை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.